கப்பலிலா லேல.
காலா பஜன் லேல. கவலை இல்லா லேல.
லவரா லேல. ஏலே தண்டேல.
கோவலம்மா லேல. லோவேலம்மா லேல.
பாடிய காலேல. பலாவுக்குள்ளா லேல.
அண்ணன் போட்ட லேல.
மீன் பட்டை தானே. போன வருஷம் மூணாம் மாதம் ஒரு 12 லட்சம் ரூபாய் கொள்ள ஒரு ஒரு பாட்டு.
ஒரு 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 பாடுல.
ஒரே வாட்டில் 12 லட்சம் ரூபா.
ஒரு பாடண்டா ஒரு தடவை போட்டு வலைக்கு.
வெள்ளை வால் பட்டை கிலோ 6000.
ஒவ்வொரு என்ன மீன்கள் பாடுமே?
ஓ, விலை கூடின மீன்ன்றது அந்த விலை.
மீன் வந்து கரவலையை பொறுத்த வரைக்கும் என்னென்னு சொல்றேன்னா எல்லா மீனும் படும். கேரல் காப்பியல்லேருந்து சகல மீனுமே வரும்.
இப்போ கூறப்பட்டா ஆட்கள் வாங்குறது வரையிலும்.
ஓ, கூலாக நிற்குது. வேறு கூலாக இருக்குது, அடித்து கூப்பிடுறாங்க.
அம்மா அப்பா அம்மா அப்பா கவலை கேட்கல வேற ஒரு ஆள் நான் உருவாக்கையில்.
என்ன காரணம்?
காரணம் இன்னும் தொழில் இருக்குது, வருமானம் குறைவு. இப்போ இந்த வருஷமே கிட்டத்தட்ட இந்த கரை உழைச்சி கரையில் வருமானம் சரியான குறைவு ஜனங்களுக்கு.
எல்லாம் கிடக்குது. இதை நாங்கள் ஒரு பெரிய ஒரு முதல் மாதிரி வச்சு தொடர்ச்சியாக வளர்ச்சி கொண்டிருக்கிறோம். ஏன்னா இப்போ வாழ்வாதாரம் ஒன்று வேணுமே. எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு குடும்பம் 2500 ரூபா அந்த குடும்பங்கள் வாழும். அதுக்காண்டி தான் இந்த ரெண்டு வாடு வளைக்கிறோம் நாலு
மரியாடா மரியாடா.
அதில் வந்து திரும்ப திரும்ப கவர்ச்சி தான் சந்தை கொண்டு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாளைக்கு பிறகு இந்த யூடியூப் வீடியோ எடுக்க வலிக்கிட்டு இருக்கேன். ஸோ பழைய யூடியூப் நண்பர்கள் உங்களுக்கு தெரியும், பின்னுக்கு வர்றது வன்னி வாகைன்னா, பக்கத்தில் வர்றது உலாத்தல், அங்கால வந்து டிடி விலாக்ஸ், பின்னுக்கு வர்றது எஃப்னா டிலக்ஸ்.
உலாத்தல். அப்போ இப்போ நான் எங்கே போகிறோம்?
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ரைட்.
சாப்பிட போறோம்.
இல்லை, நான் சமைச்சு தருவேன், நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணுமெண்டு தொண்டை பிடியா பிடிச்சி வந்து போகிறேன்.
தொண்டை பிடியா பிடிக்கணும்னு உங்களுக்கு தெரியும் தான். நான் வீடியோ எடுத்துக்கொண்டாரு, நான் இந்த தொண்டை பிடி பிடிக்கிறேன்றார். இதுல உங்களுக்கு விளங்க அவர் உலாத்தல் வச்சதுல சரியான பேர் தான். அவர் உலாத்தலுக்கு பதிலாக நாங்கள் உருட்டண்டு இன்னொரு யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ ஓகே, வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோ எடுத்துருக்கோம்ன்றதை பார்க்க போகிறீங்க.
ஓகே, அப்படியே வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னால் மறக்காமல் நீங்கள் எனக்கு ஒரு சப்போர்ட் தரணும்னு நினைச்சிங்களா இருந்தால் Ananth view என்கிற யூடியூப் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கட்டாயம் வந்து சேரும். ஸோ நீங்கள் தொடர்ச்சியாக எங்களோட வீடியோவில் பார்க்கலாம். ஸோ முன்னுக்கு சொன்ன மாதிரியே திருப்பவும் சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோவை பார்ப்போம்.
Ananth vlog அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்று
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடற்கரைக்கு அப்படியே வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸோடு. ஸோ இந்த கரவலை வளைக்கிறது தான் நாங்கள் இன்றைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு காட்டப்போகிறோம். என்னென்ன மீன் அகப்பட்டிருக்குது, எப்படி மீனை பிடிக்கணும்ன்றது தான் காட்ட.
என்ன மீன் இந்த நிறைய படம் பண்ண எதிர்பார்க்குறீங்களோ?
என்னென்னு சொல்கிறது, மீன் பட்டை தானே.
ஆ
இப்போ போன வருஷம் 3ஆம் மாதம் ஒரு 12 லட்சம் ரூபா கொல்ல வாங்கினாங்க.
ஆ ஒரு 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 பாடுல
ஒரு பாட்டு வரும். ஒரே வாட்டில் 12 லட்சம் ரூபா மீன் பிடிச்சது.
ஒரு பாடண்டா ஒரு
ஆ இழுத்து இழுத்து
இப்படி இழுத்து
தடவை போட்டு வளைக்க.
ஆ
வெள்ளை வால் பட்டது கிலோ 6000.
ஒவ்வொரு என்ன மீன்கள் பாடும் மேலே.
ஓ, விலை உண்ண மீன்ன்றது அந்த வெள்ளை.
இப்போ மீன் வந்து கரவலையை பொறுத்த வரைக்கும் என்னென்னு சொல்கிறேன்னா எல்லா மீனும் படும். கேரல் காப்பியல்லேருந்து சகல மீனுமே படும்.
இப்போ கூடப்பட்டா ஆக்கள் வாங்குறது வரையிலும்.
ஓ, கூலர் நிற்கிது.
ஆ
வேறு கூலருக்கு அடித்து கூப்பிட்ருந்தாங்க. மற்ற இங்கே இருக்குன்னாங்க கூலர்.
ஆ
வெளியே எல்லாத்த காய காய்ச்சி எடுப்போம். இங்கே ஒரு விலை இங்கே சில சாலை இப்போ ஒரு 100 ரூபா போகுதுன்னு சொன்னால் வெளியில் அடித்து கடை ஒரு 150 ரூபா கொடுக்கலாம்.
ம்
காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்க இதை வளைக்கிறதுக்கு?
நாங்கள் வர 5 மணி.
5 மணிக்கு. எத்தனை பேர் சேர்ந்து வளைக்கணும்?
நாங்கள் இப்போ என்னட்ட இப்போ நார்மலாக பார்க்க போனால் ஒரு 10 பேர் நிற்கிறாங்க.
10 பேர் நிற்கிறாங்க. ஸோ இல்லை, நாங்கள் இருக்கிற நார்மலாக இந்த ஒரு கரவலையை வளைக்கிறதுக்கு எத்தனை பேர் தேவை உங்களுக்கு?
நார்மலாக தேவைன்னா 4 பேர், 4 பேர் 6 பேர் வேணும்.
4 பேர் காணும்.
கட்டாயமாக 6 பேர் வேணும்.
காற்று கடல் டைம் அப்படின்னு சொன்னால்
காற்று கடல்னு சொன்னால் 10 12 பேர் வேணும்.
10 12 பேர் வேணும்.
ஆ
ஏன்னா காற்று கண்டா கொஞ்சம் கடல் வந்து இப்போ கொஞ்சம் போட்டு 4 பேர் 3 பேர் குழப்ப வேணும்.
சரியான கஷ்டம் தான்.
பேர குழப்பித்தான் அப்புறம் இழுக்கிறது.
ம்
ஓகே ஓகே, நன்றியா. ரைட்டா ரைட் ரைட், இப்படி வச்சுக்கோங்க.
இதை பார்த்தா பேச வேலை கேறாது. இழுத்து வாகா
அவனுக்கு பிணையண்டா நீங்கள் என்னன்னு தெரியுமே, சொல்லிக் கொடுங்க. அந்த காவி அந்த வெள்ளை
பெரிய பெரிய பணம் இருக்கிறார்.
போசா மாதிரி மிதக்குது.
எல்லாம் கிடக்குது. இதை நாங்கள் ஒரு பெரிய ஒரு முதல் மாதிரி வச்சு தொடர்ச்சியாக வளர்ச்சி கொண்டிருக்கிறோம். ஏன்னா இது வாழ்வாதாரம் ஒன்று வேணுமே. எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு குடும்பம் 2500 அந்த குடும்பங்கள் வாழும். அதுக்காண்டி தான் இந்த 2 வாடு வளைக்கிறோம். வளைக்கிற 4.
முன்னுக்கு கொண்டு தான் தெரியும். வாங்கிட்டாங்க இருக்கேன்.
ஏலையா ஏலா
ஏலம்மா ஏராய்
அது பிரிஞ்ச காணாது.
ஏலவரை ஏராய் ஏலம்மா ஏலவரை ஏலவரை ஏலவரை.
இப்போ கரவலை குறைவு நான்
பாட்டா
சும்மா அடக்கடை வந்து அம்மா அப்பா கேட்க அப்பா கவலை கேட்கல கரவை தான் வச்சாங்க.
உங்களோட பிள்ளைகள், உங்களோட அதாவது இனி வருகிற அடுத்த ஜெனரேஷன் வந்து இந்த கரவல தொழிலை செய்யும்னு நம்புறீங்களா?
நாங்கள் எதிர்பார்க்கல.
என்ன காரணம்?
காரணம் இப்போ தொழில் இருக்குது, வருமானம் குறைவு. இப்போ இந்த வருஷமே கிட்டத்தட்ட இந்த கரை உழைச்சி கரையில் வருமானம் சரியான குறைவு ஜனங்களுக்கு, சரியான கஷ்டம். இப்போ 3-4 மாதமாக இப்போ கரையும் கூட பிடிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
அது என்ன காரணம்? என்ன காரணம் அந்த மீன் குறைவானது இருக்குது?
ஒன்று கடல்களில் இருக்கிற இந்த லைட் தொழில்கள், சுருக்குவலை தொழிலால் மீன்கள் அழிஞ்சு போகுது, அதாலே ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஓகே,
மற்றது இப்போ காலங்கள் மாற்றம் தானே, காலையில எல்லாம் மாற்றதால் இப்போ இல்லாட்டா இப்போ 10ஆம் மாதம் மழை பெய்யுது, வயலெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிற நேரங்கள்.
காலநிலை மாற்றம் என்ன?
இப்போ பாருங்க வயலே காஞ்சி போகுது. அப்போ காலநிலைகள் மாறிட்டு என்ன பேர்
சரி.
ம்,
ஐயா இழுத்து கொண்டானார் மலைக்குள்ள வாரியா வாழைப்பழங்கார.
என்ன மீனுக்கு தான் மிதக்குறது என்ன? இந்த அவர் இந்த அவர்
தூக்கு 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 தூக்குடா தூக்குடா தூக்கு தூக்கு.
மோகன் கொஞ்சம் பழகிங்க.
வா கரே வா கரே வா கரே வா. இல்லை மடி மடி இருக்குது படுக்க படி.
ரஜினா ரஜினா
வருகிறது ஐயா, வருகிறது ஐயா. போடு போடு போடு. பூஞ்சாடி பூஞ்சாடி பூஞ்சாடி. ஓடி ஓடி ஓடி. தட்டு தட்டு
மோகன் மோகன்
தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு.
கொஞ்சம் எப்படியோ
ஆனா இது எடுங்க, வடிவா இருக்கு, மீன் எடுங்க, வடிவா இருக்கும். இது நெத்தலி தானே, நெத்தலி தானே, அடிச்சு வர்றது.
நெத்தலி நெத்தலியா நெத்தலி மீன்.
அந்த நெத்தலி தானே அடிச்சு வர்றது. சரியா வரப்போது வாருங்க, பின்னால பாருங்க மடிய.
மோகன் அதான் முக்கியமா மாடி கரைய.
பாருங்க, நிறைய மீன் வந்து வருது. ஆனா என்னென்ன மீனுன்னு சொல்லி தெரியும். நெத்தலி எல்லாம் போட்டிருக்குது.
அப்பா இது நெத்திலே மட்டும்
இதெல்லாம்
மீன்கள் உறுதி நெத்தலி மீன்கள் எல்லாம்
இங்க வந்து பாத்தீங்கன்னா நீண்ட நாளைக்கு பிறகு இந்த யூடியூப் வீடியோ எடுக்க வலிக்கிட்டு இருக்கேன். ஸோ பழைய யூடியூப் நண்பர்கள் உங்களுக்கு தெரியும், பின்னுக்கு வர்றது வன்னி வாகைன்னா, பக்கத்தில் வர்றது உலாத்தல், அங்கால வந்து டிடி விலாக்ஸ், பின்னுக்கு வர்றது எஃப்னா டிலக்ஸ்.
உலாத்தல். இப்போ நான் அப்போ இப்போ நான் எங்கே போகிறோம்?
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ரைட்,
மீன் கறியோட சாப்பிட போறோம்.
என்ன இல்லை, நான் சமைச்சு தருவேன், நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணுமெண்டு தொண்டை பிடியா பிடிச்சி வந்து போகிறேன். வீடியோ எடுக்கிறேன் சார்.
தொண்டைப்படியா பிடிக்கணும்னு உங்களுக்கு தெரியும் தான். நான் வீடியோ எடுத்துக்கொண்டாரு, நான் இந்த தொண்டைப்படி பிடிக்கிறேன்றார். இதுலேயே உங்களுக்கு விளங்க அவர் உலாத்தல் வச்சதுல சரியான பேர் தான். அவர் உலாத்தலுக்கு பதிலாக நாங்கள் உருட்டண்டு இன்னொரு யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ ஓகே, வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோ எடுத்துருக்கோன்றதை பார்க்க போகிறீங்க.
கப்பலிலா லேலா
காலா பஜன் லேல கவலை இல்லா லேல.
அதே பாட்டு.
அண்ணன்
ஏ இது அம்மா, இந்த அம்மா பாட்டாம்டா. அம்மா பாடம் சொல்லிட்டான்.
நீ தூக்கி
அப்படியே போட்டோம்.
ஆ விடா.
இது அப்படியே தண்ணி போட்டு மீனை பொறி போட ஓட்டி விடலாம்.
அதை படிச்சு விடுங்க.
புயல் முடி. ஏலவரா லேல ஏலே தண்டேல
கோவலம்மா லேல லோவேலம்மா லேல
பாடிய காலேல வளாவுக்குள்ளா லேல
அண்ணன் போட்ட லேல தின்ன இலா லேல
நெச்சினா லேல நெத்திலையா மேல
சின்ன தங்காம் லேல நித்திரையாம் லேல
நித்திரை கோலேல போனாலும் மேல
நிலவெல்லாம் லேல புந்தன் மேலா லேல
மாதாவே லேல உன்ன நம்பி லேல
அரிய கடா லேல வளவளைப்போம் லேல
பல பல பூமேல காரியமும் மேல
நீ சொல்லடா லேல மண்டகடி லேல
மாதா கல்லேல தேடியது லேல.
புள்ளை அழகு லேல பங்காகனோ லேல.
நான் எனக்கு தானே வெய்ய நான் வெறும் தானே மஞ்சாடி
அதில் வந்து திரும்ப திரும்ப கவர்த்தி தான் சந்தை கொண்டு
செய்ய அப்படியே வரையங்க நிற்கலாம் நிற்கலாம்.
சரியா? இந்த ஆகுது இந்த.
உள்ள வந்தாலேல உள்ள எம்மாலேல உருவதோ லேல மாசி மாசம் லேல காலமாலேல புது வளம் லேல காட்டினாலேல கரடி புலி லேல சத்தமிடும் லேல கொக்கரிக்கும் லேல.
கும்பலாம் இத்தனி
அப்படி என்னென்ன மீன் பட்டது?
சாலா வாட்டர் இருக்குது, கும்பலா வாட்டர் இருக்குது, இத்தனி வாட்டர் இருக்குது.
அப்படி பரவாயில்லையா பட்டது?
வளர்த்தது பரவாயில்லை. ஆனால் இதை விட இன்னும் கூட வரும் மன்னவி.
கூட வேறு மேலே
ஒரு இப்போ கொண்டே குறைவு மீன், சரியா குறைவு.
மீன் இல்லைன்னு சொல்லுங்க.
அது ஒரு கடலில் வாழ்கிற உயிரினம் தான். சரி,
ஜெல்லியா?
விஷங்களை இருக்குது. இது பெரிய விஷங்களை.
அந்த வாசம் போடு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனை வந்து தன்னுடைய வலைக்குள்ள கலைக்கிறதுக்கு போய் கொண்டிருக்காரு. செவ்வலா போகுது. அதை கலைச்சி தண்டு நீந்தி போய் தண்டை வலைக்குள்ள வர்ற அளவுக்கு செய்கிறார்.
ஒரு பிரயோஜனம் இல்லை. விட்டது நாங்கள் வாய
என்ன சொல்ல வாரீங்களா?
ஐயா சார், இங்கே வேலை செய்கிறோம். நான் உங்களுக்கு இவங்க சும்மா காஞ்சா காசு இவங்க வேலை கொண்டிக்கிறேன்.
அட அட, இது என்ன கருவாடு போட போறீங்களா இல்லை கொடுக்க போறீங்களா பஜ்ஜி அப்படி?
யாரும் கேட்டால் கொடுப்போம். உங்களுக்கு தேவையான எடுத்து வருவோம். இல்லைன்னா.